நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to Bala மாடி தோட்டம். இந்த வீடியோவில் வந்து மாடியில் வந்து கூலிங் பெயிண்ட் அடிக்க எவ்வளோ செலவாகும், அதனால் என்னென்ன பெனிஃபிட்னா பார்க்க போகிறோம். இந்த பில்டிங் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. இந்த தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த இரநூறு ஸ்கொயர் ஃபீட் மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம வந்து கூலிங் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். மீதி உள்ளதுக்கு வந்து இனிமேல் தான் வந்து அடிக்கணும். இந்த கூலிங் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணணும். இங்கே கீழே வந்து கட்டட வேலை நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம இன்னும் கீழே வந்து க்ளீன் பண்ணலை. அதனால் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கூல் கூலிங் பெயிண்ட் அடிக்கணும். இந்த கூலிங் பெயிண்ட் எப்படி அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பெயிண்ட் கடையிலையும் வந்து அந்த கூலிங் பெயிண்டோடது வந்து விற்கும். இது மொத்தம் வந்து நான் வந்து நாலு லிட்டர் இதுக்கு வாங்கினேன். அதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லிட்ரு மட்டும்தான் செலவாச்சு. மீதி ஒரு லிட்ரு இன்னும் மிச்சமாகவே இருக்குது. அதை வந்து நான் கீழே அடிக்கும் போது யூஸ் பண்ணிட்டு மீதியை வந்து நான் அடிக்கணும். இதை வந்து நீங்கள் அடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து தரையை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிடணும். எங்கேயுமே வந்து தூசியோ ப்ளஸ் மண்ணோ இருக்கக்கூடாது. அது மேலே அடித்தோம்னா வேஸ்ட் ஆயிரும். ஸோ இதை ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த பெயிண்ட்டை வந்து காலையில் வந்து ஒரு ஆறு மணிக்கு வெயில் வர்றதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து இதை அடிக்கணும். அப்படின்னா தான் வந்து உங்களால் வந்து இதை அடிக்க முடியும். ஏன்னா இப்போ மணி பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றரை, வெயில் இல்லை. பட் இதுலேயே வந்து என்னால் வந்து இங்கே பார்க்க முடியல. அந்தளவுக்கு இந்த வெளிச்சம் வந்து ரொம்ப இருக்குது. ஸோ உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு ஆறு மணி வாக்கில் வந்து நீங்கள் இதை அடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு எட்டு மணிக்குள்ளே முடிச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா ரெண்டு கோட்டிங் வந்து கொடுத்துருக்கோம். முதல் நாள் வந்து ஒரு கோட்டிங் கொடுத்துருந்தோம் கொடுத்துட்ருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் இதே மாதிரி வந்து இன்னொரு கோட்டிங் கொடுத்தோம். இதுக்கு மொத்தம் பார்த்திங்கன்னா வந்து நான் வாங்கின ஆயிரத்தி ஐநூறுரூவாவில் வந்து நாலு லிட்டரில் எனக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு மூணு லிட்ரு தான். ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆயிரம்லேருந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வரையும் வந்து செலவாயிருக்கும். பட் இது செலவு பண்ணதுக்கு ஒர்த்து தான். நீங்கள் வெயில் நேரத்தில் இதெல்லாம் நடந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் உங்களுக்கு வெயிலே தெரியாது. ப்ளஸ் இன்னொன்று வந்து இந்த மாதிரி கேப் எல்லாமே வந்து கவர் ஆயிரும். நம்ம மாடி தோட்டம் போடும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து தண்ணி வந்து அங்கே நிற்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். தண்ணி நிற்கும் போது இந்த கேப் வழியாக வந்து உங்களுக்கு தண்ணி நின்று மண் நின்றுச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த சீலிங் வந்து கீழே தண்ணி இறங்குறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் பெயிண்ட் அடிக்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று இந்த பெயிண்ட் அடிக்கிறது ஈஸி தான். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இது வந்து நீங்கள் பெயிண்டர் மூலமாகவே அடிக்கிறது தான் நல்லது. நம்மளாக வந்து அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். லேசாக நம்ம கையில் பட்டாலே ஒரு ரப்பர் இதாக இருக்கும். ஸோ நம்ம தெரியாமல் நம்ம மேலே பட வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சளவு ஒரு பெயிண்டர் மூலமாக கொடுத்துட்டீங்கன்னா அதிகபட்சம் வந்து ஒரு நாள்லேயே வந்து ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணிடுவாங்க. எனக்கு இதை அடிக்க வந்து ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ் மட்டும்தான் டைம் ஆச்சு. ஓரளவு இது பெனிஃபிஷியலாகவே இருக்குது. ஸோ நம்ம ஃபுல்லாக மேலே மாடி தோட்டம் போடும்போது வந்து இதில் வந்து தண்ணி எதுவுமே நிற்காது. நமக்கு வந்து இன்னும் பெனிஃபிஷியலாக இருக்கும். இன்னொன்று வந்து நான் ஆல்ரெடி வந்து தண்ணி நல்லா வாட்டமாக போகிற மாதிரி தான் வந்து இதை கட்டியிருக்காங்க. ஸோ இந்த ஆல்ரெடி ஹோல் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் மாடி தோட்டம் போடும்போதும் இந்த மாதிரி தண்ணி இறங்கக்கூடிய வசதியை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.